அன்பார்ந்த நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்ம சொன்ன விஷயங்கள் நிறையா நடந்திருக்குங்கிறதே கமான்ஸும் கொடுத்துருக்கீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால் சுமந்துச்சு எனக்கு கண்டுக்கு தெரியாத அன்பான எல்லாம் பாராட்டினாங்க சூப்பராக சொன்னீங்க சார் உண்மையிலே சொன்னது நடந்து சார் என்னுடைய சுய ஜாத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நம்மளை தொடர்பு கொண்டு பேசுகிறத மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன் ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயுத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படி கேட்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொலி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க கிட்டத்தட்ட நம்ம நியூ இயர் சொன்னோம் மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகிறது சனி பகவான் ஃபர்ஸ்டு பயிற்சி அதுக்கடுத்து குரு பகவான் அடுத்து ராகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் மூன்று கிரகங்கள் பயிற்சி அதுன்னு பார்த்தோம் ஆனா இந்த மூன்று கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த மூன்று பயிற்சியில் ஒரே ஒரு பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க பதட்டம் அடையறிங்க ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பயிற்சி இந்த சனி பயிற்சி வந்துட்டா மட்டுமே ஏழரை சனி அஷ்டம சனி விரைய சனி பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்றாங்க சோ என்னுடைய வாழ்க்கையில இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் மனசிலும் இருக்கு சோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்த பற்றி யாருமே இந்த சனி சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள் தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறது அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரியாமல் செய்கிற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்குறது தான் சனி பகவானுடைய செயல்பாடு ஸோ சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை இந்த சனிப்பெயர்ச்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள் மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க தவறான கொள்கை தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதல் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறாக ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தான் கட்டாயமாக பயப்படணும் கவலைப்படணும் உண்மையான உழைப்பு தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் கஷ்டம் கொடுக்காமல் தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பயிற்சி மூலமாக சில விஷயங்களில் நன்மைகளையும் பல விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் போவது கிடையாது அப்படி இன்கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்போ ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதற்றமாக இருக்குன்னா நான் சொல்கிற வழிபாடு முறைகள் சில பரிகார முறைகள் சில தான முறைகளை செய்யும்போது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம் நீல ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பயிற்சியானது என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் கொடுக்கப் போகிறார் சென்ம ராசியில் உங்களுடைய ராசியில் ஜென்ம சனியாக அமர்கின்ற சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சியை கொடுக்க போகிறாரு என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம் ராசிக்கு சனி பகவான் வர்றாரே அப்போ நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ரொம்ப பாதிப்படைய போகிறேன் ஒரு பயமாகவே இருக்குது ஒரு பதட்டமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கின்ற நம்மளுடைய மீன ராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் உங்களுக்கு வரப்போகிறார் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி மற்றும் விரையஸ்தான அதிபதியான சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தார் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு மன மகிழ்ச்சிகள் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க கிட்டத்தட்ட ஏன் கடன் வாங்கணும் எது கடன் வாங்கணும் நான் கடன் ரொம்ப வாங்கிட்டேன் கடன் எப்படி வந்துச்சுன்னே தெரியல எனக்காண்டி வாங்கின கடன் கொஞ்சம் என்னுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்காக வாங்கி கொடுத்த கடன் அதிகம் ஸோ இந்த கடன்லேருந்து நான் மீள முடியாத சூழ்நிலையில் கடந்த ரெண்டரை வருஷமாக நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பான மீன ராசினியர்களுக்கு இந்த சனி பயிற்சிகள் மாற்றத்தின் மூலமாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் அமர்வதன் மூலமாக உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து ஒரு மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போறார் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான சிம்ம ராசியை பார்த்ததுனால தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதிகமான கடன் இருந்துச்சு கடன் சுமை உங்களுக்கு அதிகமாக ரெண்டரை வருஷத்தில் நிறையா வந்துருச்சு ஸோ அந்த கடன் சுமையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போகுது உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை மூலமாக நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க ஆப்ரேஷன் கூட சில பேருக்கு நடந்திருக்கலாம் ஸோ இந்த நிலையிலிருந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நீங்கள் பலவிதமான போராட்டத்தை சந்திச்சிட்டீங்க அதுவும் மீனராசியில் உள்ள ரேவதி நட்சத்திரக்காரங்க எது எடுத்தாலும் பெயிலியர் நினைச்சதெல்லாம் போராட்டம் மனசு அப்படியே இறுகி பிடிச்ச மாதிரி இருந்துக்கும் இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போகிறார் அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் இந்த சனி பயிற்சிக்காரங்களில் மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் குடும்ப ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன தாக்கங்கள் வரும் ஸோ அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் ஏற்படுத்திக்கிறணும் அது போல் எங்கேயாவது பணம் கொடுத்துருக்கீங்க கொடுத்த பணத்தை வாங்க முடியல ரொம்ப ஒரு போராட்டமாகவே இருக்குது நான் என்கிட்ட அன்பாக பேசி வாங்கிட்டு போயிட்டாங்க என்னை ஏமாற்றிட்டாங்க எனக்கே தெரியுது நான் ஏமாற்றப்பட்டே என்பதை நான் உணர்கிறேன் ஆனால் எனக்கு அதில் ஒரு நிம்மதி இல்லைங்க ஸோ என் பணம் வந்து லாக் ஆகிடுச்சு இந்த பணம் கிடைச்சிருமா திரும்ப வந்துடுமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடய இருக்கும் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு உறுதியாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்கள் கொடுத்த பணம் நீங்கள் உண்மையாக நேர்மையாக உழைச்ச பணம் உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்கும் கவலைப்பட வேண்டாம் ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் சனிப்பயிற்சி மூலமாக ஏற்பட போகுது குடும்ப ஒற்றுமை இல்லைங்க எங்கள் குடும்பத்தை விட்டு நான் தனியாக இருக்கேன் இப்போ நான் எங்களுக்கு எனக்கு உறவுனே இல்லை உண்மையான அன்பு இல்லை அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உறுதியாக இந்த சனிப்பயிற்சிக்கு அப்புறம் உண்மையான உறவு உண்மையான அன்பு குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் சனிப்பயிற்சிக்கு அப்புறம் நம்மளுடைய மீனராசி கிடைக்க போகுது காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அன் அன்பு தோழர்கள் அதே போல் உங்களுடைய தோழிகள் அதே போல் உங்களுடைய கூட பிறந்த உறவுகள் எல்லாருமே உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான ஆற்றல் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏற்பட போகுது வருமானம் அதிகரிக்கும் பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் உண்டு பதவி உயர்வுக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு